வணக்கம், all in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சஷ்டி தின விரதம் மற்றும் வழிபாடு மற்றும் பலன்களை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் சஷ்டி தினம்ங்க, முருகப்பெருமானுக்கே உகந்த நாள். நம்ம முழு விவரமாக சிறப்பு மற்றும் பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சஷ்டி தின விரதம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. அதனால்தான் சஷ்டி தினத்தன்று குழந்தை இல்லாதவர்கள் வந்து என்ன செய்வார்கள்னா, அன்னைக்கு முழு நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். எப்போவுமே சஷ்டி தினத்தன்று நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக நமக்கு காரிய வெற்றி உண்டாகும். அந்த காரியத்தில் மற்றும் வேண்டுதல்களில் வந்து ஜெயம் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து சஷ்டி தினத்தன்று நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு மோட்சத்தை கொடுக்கும். அது என்ன மோட்சம் அப்படின்னும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் வந்து சஷ்டி தினம், முருகப்பெருமானுக்கு சஷ்டி தினம் வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சஷ்டினாலே தமிழகத்தில் மிகவும் சிறப்பு தினமாக கருதப்படுகிறது. அதே போல் போன்று மேற்கு வங்காளத்தில் வந்து துர்க்கை அம்மனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதாவது முருகப்பெருமான் வந்து சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர். அதாவது அசுரனை சூரபத்மனை வந்து அழிப்பதற்காக, கொடிய அசுரரை வந்து அழிப்ப அழித்து வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர். அதே போன்று இப்போ நம்ம வந்து மேற்கு வங்காளத்தில் பார்த்தோம்னா துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன் வந்து மகிஷன் என்கின்ற அசுரனை வதம் செய்வதற்காக துர்க்கை அம்மன் வந்து கிருஷ்ண பகவான், அதாவது கண்ணனுடன் கூட பிறந்த சகோதரியான துர்க்கை அம்மன் தோன்றினார். அதாவது முருகப்பெருமானும் சரி துர்க்கை அம்மனும் சரி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தொல்லை கொடுக்கின்ற அசுரர்களை வந்து வதம் செய்வதற்காக அவர்கள் தோன்றினார். ஆனால் அவர்கள் வந்து அப்பேற்பட்ட அசுரர்களுக்கே வந்து கருணை காட்டினார் என்று புராணங்கள் கூறுகிறது. அந்த என்ன கருணை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது போர்க்களத்தில் சூரபத்மன் என்ன செய்தாராம், முருகப்பெருமானுடைய எதிரில் வந்து நின்னாராம். எதிரில் போர் செய்வதற்காக வந்து நின்னாராம். அப்போது முருகப்பெருமானின் பாதத்தை வந்து முதலில் கண்டாராம் சூரபத்மன். அந்த சூரபத்மன் என்கின்ற அசுர கொடிய அசுரன் அவர் வந்து முருகப்பெருமானுடைய பாதத்தை முதல்ல கண்டாராம். பாதத்தை கண்டவுடன் நாம் இவரை ஏன் நம்ம வந்து போர்க்களத்தில் வீழ்த்த வேண்டும், ஏன் போர் செய்ய வேண்டும், இவர் பாதத்தில் சரணடைவதை விட்டு நாம் ஏன் போர் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றினதாம். அப்போது எண்ணம் தோன்றின ஒரு க்ஷண நேரத்தில் அந்த எண்ணம் வந்து மறைந்து விட்டதாம். முருகப்பெருமான் மறைத்து விட்டாராம். திரும்பவும் வந்து அசுர குணம் ஏற்பட்டது அந்த சூரபத்மனுக்கு. அசுர குணம் ஏற்பட்டவுடன் முருகப்பெருமானுடன் வந்து போர் புரிந்தாராம். மற்றும் சேவலாகவும் கொடியாகவும் மற்றும் முருகப்பெருமானின் வேலில் இருக்கும் சின்னமாகவும் மாறினாராம். அதாவது போர்க்களத்தில் முருகப்பெருமானுடைய பாதத்தை பார்த்த உடனேயே வந்து சூரபத்மன் வந்து கொல்லப்படவில்லை. அவருக்கு முருகப்பெருமான் மோட்ச நிலையை கொடுத்தார். அதாவது சேவலாகவும் மயிலாகவும் மற்றும் கொடி, முருகப்பெருமானின் வேலில் இருக்கும் கொடி சின்னமாகவும் அவருக்கு மோட்சத்தை அளித்தாராம். அதாவது பிறப்பற்ற நிலையில் அவர் மோட்சத்தை அடைந்தாராம். பிறப்பற்ற நிலை முருகப்பெருமான் அவருக்கு கொடுத்து விட்டாராம். இப்போது அடுத்த வரலாறு கதை என்னவென்றால் கிருஷ்ண பகவானுடைய லீலையை பார்க்கலாம். அதாவது கிருஷ்ண பகவானுடைய தாய் மாமன் தான் கம்சன். அவர் அவருடைய கம்சனின் தங்கை வந்து தேவகி. தேவகிக்கு பிறக்கின்ற குழந்தைகள் அனைத்தையும் வந்து கம்சன் வந்து அழித்து விட்டான். எட்டாவது குழந்தை பெண் குழந்தையால் கம்சனுக்கு அழிவு என்று தெரிந்தவுடன் அந்த எட்டாவது குழந்தையும் பெண் குழந்தையும் வந்து அழிப்பதற்காக திட்டமிட்டான் கம்சன். அதாவது கிருஷ்ண பகவானுடைய லீலைகளால் வந்து யசோதைக்கு பிறந்த பெண் குழந்தை வந்து மாற்றம் செய்யப்பட்டது. மாற்றம் செய்யப்பட்ட உடனே என்ன ஆயிற்று, கம்சன் வந்து அந்த பெண் குழந்தையை அழிக்க விரும்பி என்ன செய்தாரான், பெண் சிசு அப்படின்னு கூட பார்க்காமல் அந் கால்களை பிடித்து, அந்த பெண் குழந்தையின் கால்களை பிடித்து வானத்தில் தூக்கி எறிந்தாராம் கம்சன். அப்போது என்ன ஆயிற்றாம், வானத்தில் தூக்கி எறிந்த பிறகு அந்த பெண் குழந்தை துர்க்கை அம்மனாக மாறி துர்க்கை அம்மன் வந்து உடனே வந்து வானத்திலிருந்து கம்சனிடம் வந்து, கம்சா, நான் வந்து இப்பொழுதே நான் உன்னை அழிக்க முடியும், என்னால் இப்பொழுதே உன்னை வந்து அழித்து விட முடியும். ஆனால் நீ வந்து என்னுடைய பாதத்தை தொட்டு, கால்களை தொட்டு என்னை வானத்தில் வீசிய காரணத்தால் நான் இப்பொழுது உனக்கு மோட்சம் தருகிறேன் என்றாராம். அதாவது உன்னை நான் அழிப்பதற்கு ஒரு நொடி போதும், ஆனால் வந்து என்னுடைய திருவடிகளை யார் ஸ்பரிசித்தாலும் சரி, யார் தொட்டார்களோ அவர்களுக்கு மோட்சம் நான் தருவேன், அதனால் நீ தப்பித்தாய் இப்பொழுது அப்படின்னு அந்த அசரீரியாக மேலே இருக்கும் துர்க்கை அம்மன் வந்து கம்சனிடம் கூறினாராம். அதாவது இதிலிருந்து என்ன தெரிகிறதுன்னா, எப்பேற்பட்ட அசுர குணம் பண கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அசுரர்களாக இருந்தாலும் சரி, அதாவது தீயவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, பகவானுடைய திருவடிகளை தொட்டவர்களுக்கு, பாதத்தை தொட்டவர்களுக்கு பகவான் வந்து தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து பகவான் வந்து அவர்களுக்கு மோட்சத்தை அளிப்பாராம். மேலும் வந்து அவர்களுக்கு முக்தி கிடைக்குமாம். அதனால் பகவானுடைய திருவடிகளை நாம் பத்திரமாக, அதாவது நாம் பிடித்து கொள்ள வேண்டும். பகவானுடைய திருவடிகளை நாம் ஸ்பரிசித்தாலே போதும், பகவானுடைய திருவடிகளை நாம் நினைத்தாலே போதும், நாம் நமக்கு வந்து தீய குணங்கள் அனைத்தும் மறைந்து நமக்கு முக்தி கிடைக்கும். அப்பேற்பட்ட அசுரர்களையே பகவான் வந்து தன்னுடைய கருணையினால் தன்னுடைய திருவடிகளால் தொட்டதினால் அவர்களுக்கு மோட்சம் கிடைத்தது. அதனால் சஷ்டி தினத்தன்று நாம் குழந்தை பிறப்பதற்கு நாம் இருக்கும் விரதம் வந்து மோட்சத்தையும் அளிக்குமோ. மோட்சத்தை அளிக்கும்னா குழந்தை பிறப்பதற்காக நம்ம வேண்டோம் இல்லையா, முருகப்பெருமானுக்கு சஷ்டி தினத்தன்றை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றோம் இல்லையா, முருகப்பெருமானுடைய பாதத்தை நாம் பற்றி கொண்டிருக்கிறோம். அதனால் நமக்கு மோட்சம் கிடைக்கும். சஷ்டி தினம் வந்து மோட்சத்தை கொடுக்கும் தினமாக கருதப்படுகிறது. மோட்சம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அன்றைய தினம் சஷ்டி தினம் வந்து துர்க்கை அம்மனையும் நாம் வழிபடலாம். துர்க்கை அம்மன் பாதத்தையும் நாம் பிடித்து கொண்டாலும் நமக்கு மோட்சம் கிடைக்கும்.
இறைவனுடைய திருவடிகளை நாம் பற்றி கொண்டாலே போதும், நமக்கு மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். எப்படி அந்த அசுரர்களை வந்து முருகப்பெருமானும் துர்க்கை அம்மனும் அவர்களுக்கு மோட்சத்தை கொடுத்தார்களோ, முக்தி கொடுத்தார்களோ, அதே போன்று நமக்கும் நமக்கும் வந்து பகவானுடைய அருள் கிடைத்து மோட்சம் கிடைக்கும். அதாவது இறைவனுடைய திருவடிகளை தெரிந்தோ தெரியாமலோ நாம் தொட்டாலும் நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அதாவது துர்க்கை அம்மன் வந்து கம்சனிடம் வந்து என்னுடைய திருவடிகளை நீ தொட்டதினால் உன்னை நான் இப்போது காப்பாற்றுகிறேன் என்று கூறி மறைந்து விட்டாளாம். அதனால் எப்போதும் வந்து நம்ம முருகப்பெருமானின் திருவடிகளை நினைத்து சஷ்டி தினத்தன்று நம்ம பூஜை செய்தாலும் சரி, நாம் எப்பேற்பட்ட கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு மோட்சம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான பாதம் முருகப்பெருமான் மற்றும் அனைத்து தெய்வங்களும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய திருவடிகளை நாம் தொழுதாலும் சரி, தொட்டாலும் சரி, நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் மற்றும் மோட்சம் கிடைக்கும். மற்றும் பாத பூஜை செய்கிறோம் இல்லையா, பாத பூஜை செய்யும்போது அனைத்து புண்ணியத்தையும் நமக்கு கொண்டு வந்து சேரும் மற்றும் நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அதனால் பகவானுடைய திருவடிகளை நம்ம முதல்ல ஸ்பரிசிக்க வேண்டும். நம்ம கோவிலுக்கு போகும்போது முதல்ல பகவானுடைய திருவடிகளையே பார்த்தாலே போதுமே, நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். அதாவது சஷ்டி தினம் அன்று நாம் விரதம் இருந்தால் நமக்கு மோட்சத்தை கொடுக்கும், அதாவது புண்ணியத்தை கொடுக்கும் மற்றும் வந்து முக்தி கிடைக்கும். மற்றும் நம்ம என்ன வேண்டுதல்கள் நம்ம வைத்தாலும் சரி, சஷ்டி தினத்தன்று நமக்கு வந்து அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக ஜெயம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். எந்த காரணத்தை கொண்டு, அதாவது குழந்தை பேருக்காக வேண்டி விரதம் இருப்பார்கள் சில பேர். சில பேர் வந்து திருமண தடை நீங்க வேண்டும் என்று வேண்டி வந்து விரதம் இருப்பார்கள். மற்றும் வேலை, நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விரதம் இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் அனைத்து வேண்டுதல்களும் சரி, அனைத்து துன்பங்களும் சரி, பிரச்சனைகளும் சரி நீங்கும் என்பது நம்பிக்கை. அதனால் அசுரர்களுக்கு கருணை காட்டி அவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கின்ற இறைவன் நமக்கும் மோட்சத்தை கொடுப்பார். அதனால் பாத பூஜை, பாத ஸ்பரிசம் மற்றும் சஷ்டி தின விரதம் நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும், முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம்.
சஷ்டி தினத்தன்று நாம் முருகப்பெருமானையும் வழிபடலாம், துர்க்கை அம்மனும் வழிபடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் நமக்கு வந்து சஷ்டி தினம்னாக்க நம்ம வந்து முருகப்பெருமானை தான் வந்து நம்ம வழிபடுகின்றோம். முருகப்பெருமானின் சஷ்டி தினம் வந்து சிறப்பாக கொண்டாடப்படு படுகிறது. மற்றும் மேற்கு வங்காளத்தில் வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதனால் நாளைய தினம் சஷ்டி தினத்தன்று நமக்கு மோட்சத்தையும் கொடுக்கும் மற்றும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது நமக்கு ஊக்கமாகவே அமையும் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் நாளைய தினம், அதாவது சஷ்டி தினத்தன்று யாரெல்லாம் விரதம் இருப்பீங்க, யாரெல்லாம் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து சஷ்டி தின விரதம் இருக்கிறீங்க அப்படின்றதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.